என் பேர் செல்வி, நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா, மோஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கு வந்து ப்ரெஷர் இருந்துச்சு. அவங்க நிறைய அந்த இங்கிலீஷ் மெடிசன்லாம் எடுத்துகிட்டு அந்த மாத்திரை சாப்பிட்டு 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 அவங்களுக்கு வயிறே புண்ணாகி சாப்பிடவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுறதுன்னு அப்போ தான் நான் எனக்கு எங்கள் சித்தப்பா வந்து ரொம்ப சித்த வைத்தியமாக நிறைய ஆன்மீகவாதி அவங்க. அப்போ அந்த நிறைய இயற்கை மருத்துவங்கள் பற்றி நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க, சொல்லுவாங்க, சொல்லிகிட்டே இருப்பாங்க. சரி, அந்த மெடிசின் கொடுத்த கொடுத்த அவங்க குடித்தா இந்த இயற்கை இந்த இந்த மாத்திரை எடுத்துக்கிட்டதுனால அந்த இயற்கை முழு இந்த மெடிசின் போட்டால் அவங்களுக்கு சேர மாட்டேங்குதுங்கிறாங்க. அவங்க சேரலை அப்படின்னு சொன்னோடனே இப்போ என்ன இது, இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு மனசில் கஷ்டமாயிடுச்சு. சரி, அப்புறம் என்னென்னா நிறைய அப்புறம் வேறு வழியெலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பித்தேன். அப்போ தான் அப்போ வந்து நிறைய அந்த யூடியூப்பில் நிறைய ஐயா மாதிரி நிறையா பேர் பேசிகிட்டு இருக்கிறது போடுறது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ப பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா எங்கள் அம்மாவுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன் நான், இது இதை ஃபாலோ பண்ணுங்கள், இதை இப்படி செய்யுங்க. அப்போ வந்து என்ன எனக்கு என்னென்னா ஒரு நாள் ஏதாச்சும் ஐயா இதை பார்த்தேன் பார்த்தேன் அவங்க பேசுகிற விதம் அந்த இது இப்போ போய் ஃபாலோங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஃபாலோ பண்ண நினைக்கல, இதோட வீடியோ ஆஃப் பண்ணிடுங்க அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட்டாக அவங்க பேசுவாங்க. ஓ, இந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இப்படி பேசுகிறேன், நம்ம ஏன் ஃபாலோ பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு எனக்கு அப்போவே தோணிடுச்சு. அப்போ என்ன பண்ணேன், ஒரு நாள் ஆயில் புல்லிங் பண்ணுங்க, இப்போயே பார்த்துக்கிட்டு இருக்கையில் போய் போய் வாயில் ஊற்றிட்டு வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு உடனே நான் உடனே என்னமோ எனக்கு சின்ன மாதிரி நான் என் மைண்டு கூட சொல்ல ஆட்டோமேட்டிக்காக நான் எந்திரிச்சு நான் போக ஆரம்பிச்சிட்டேன். போய் கிச்சனுக்குள்ளே போய் எடுத்து வாயில் வந்து ஊற்றிட்டு அப்போ கண்டினியூஸாக அதை பார்க்க ஆரம்பித்தேன். ரொம்ப அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாருங்க நான் எடுத்துகிட்டு ஒவ்வொரு நாளும் என்ன இன்றைக்கி என்ன வந்திருக்கு என்ன வந்திருக்கு அப்படியே பார்த்துட்டே இருக்குவேன். பார்த்துட்டு உங்களுக்கு உனக்கு வேலையே இல்லையா, எப்போ பாரு தென்றலையா இதை எப்படி பார்த்துட்டு இருக்கு. அப்போ எங்கள் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம், அந்த மாத்திரையெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க, இதை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுங்க, இந்த மாதிரி இதெல்லாம் கொடு சாப்பிடுங்க நீங்கள் என்ன அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சாப்பிட்டு இப்போ வந்து அவங்களால சாப்பிட முடியுது, வயிறு வலி இல்லைங்கிறாங்க. மாத்திரை சுத்தமாக. அப்போ எங்கள் மற்றவங்களும் சொன்னாங்க, ஐயோ நீங்கள் மாத்திரை போடாமல் இருந்தால் பாருங்கள் அவங்களுக்கு என்ன ஆயிரும், நீங்கள் இப்படி நிறுத்த வச்சுட்டீங்களே அப்படின்னு. அவங்க அம்மா ஒரே வார்த்தை சொன்னாங்க, என் பொண்ணு சொன்னால் எனக்கு நூறு நூற்றி அஞ்சு பர்சன்ட் நம்பிக்கை, நான் அது மாரி என்ன வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அத்தனை பேர் சொன்னவங்களையும் இது பண்ணி பிரேக் பண்ணி எங்கள் அம்மா எடுத்து இப்போ நல்லா இப்போ அவ்வளோ வேலையும் ரெண்டு சின்ன குழந்தைங்க எழுபத்தஞ்சு வயசுலேயும் கூட அவ்வளோ அந்த குழந்தைங்களையும் முடிய அப்படி மூட்டு வலி ரொம்ப நாளாக இருக்குது, அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலைன்னா. ஆனால் அந்த வலியையும் க்யூர் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னென்னா எனக்கு இந்த இயற்கை உணவில் ரொம்ப நாட்டம். இதை ஐயாவோட வீடியோ பார்த்து ரெண்டு வருஷமாக வேணா என் ஒவ்வொரு நான் என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், இது இந்த இயற்கை உணவில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஆர்கானிக் ஷாப்பே வைக்கணும்னு நான் முடிவு பண்ணி பண்ணி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவரை ஃபோர்ஸ் பண்ண என் ஹஸ்பண்ட்டை. இது நம்ம பிஸ்னஸே இல்லையே, நீ எதுக்கு இந்த சம்மந்தமே இல்லாததெல்லாம் நீ இழுத்துட்டு வரணும்னு நினைக்கிற, இல்லை நீங்கள் யாருமே நீங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டாம், நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு. சரின்னு வாங்கி அந்த வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி பொடி வகைகள் இந்த எல்லா இதுவும் இருக்கும். வர்ற உள்ளே வர்ற கஸ்டமர் நம்ம நல்ல ஆர் ஆர்கானிக் ஃபுட்டை வாங்கிட்டு வந்து கெமிக்கல் இல்லாமல் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வச்சேன். வர்றவங்க எல்லாம் அந்த ஃபுட்டை யாரும் வாங்கலை, எல்லாமே மருந்தாக கேட்டு எல்லாம் ஓடி வந்து எனக்கு அந்த மெடிசின் இருக்கா இந்த மெடிசின் இருக்கா இப்படியே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்குறத விட அவங்க வந்து அழுவாங்க, நம்ம ஒரு டாக்டர் மாதிரி ஃபீல் பண்ணி அழுவாங்க, இதுக்கு ஏதாவது இருக்காங்க, இதுக்கு எங்கேயாவது இருந்தால் தேடி வாங்கி கொடுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்க. அப்போ தான் எனக்கு அப்புறம் சரி அதுக்கான அந்த மெடிசின்ஸ் பற்றி இதுகெல்லாம் பற்றி நிறைய அவங்க கொடுத்துருக்கிறதுல இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொன்றையும் அதை பற்றி படிக்க ஆரம்பிச்சுட்டே வந்தேன். அப்போ வந்து எனக்கு இவ்வளோ அற்புதம் இருந்து இருக்கக்கூடிய இந்த விஷயத்த இது என்னொன்னு இது இதே மக்கள் ஒன்று நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லி நாங்கள் அதே அதே மாதிரி மன ரீதியாகவும் நிறையா பேர் பிரச்சனையில் இருக்காங்க. யோகா கிளாஸே நாங்கள் எடுக்கிறோம், நீங்கள் ஃப்ரீயாக யோகாவுக்கு வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் இடம் அரேஞ்ச் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா ஒருத்தருமே வரமாட்டேங்கிறாங்க. பெரிய ஆச்சரியம் எனக்கு. நம்ம பணமே வேண்டாம், ஃப்ரீயாக செல்வி கொடுக்குறோன்னு சொல்கிறான், ஏன் வரமாட்டேங்கிறாங்க? நாங்கள் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போய் மாஸ்டர் வந்து எங்கே எனக்கே கஷ்டமாக இருந்தது. அப்படி ஒரு மாதம் வரைக்கும் போனால் ஒருத்தர் வரமாட்டேங்கிறாங்க. வர ஏன்னு கேட்டால் பணம் இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க, வேற ஏதாவது தப்பாக நினைப்பாங்க, என்ன எதுக்காக அவங்க அப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லி. நல்ல விஷயத்துக்கு கூட இப்படியும் இருக்கா அப்படின்னு எனக்கு யோசிக்க வச்சது ரொம்ப. அப்படி இது பண்ணிட்டு அதுலேருந்து எனக்கு இந்த டாக்டர்கிட்ட போகிறது, என் பிள்ளைங்களுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இப்போன்னு இல்லை, சின்ன வயசுலேருந்தே பக்கத்து வீட்லேயே சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் குழந்தைங்களாம் பிள்ளை பிள்ளை பெருசாகிட்டா ஏன் காய்ச்சல் இதுன்னா நீங்கள் டாக்டர்கிட்டே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ எனக்கு டாக்டர் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த மெடிசின் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி. என்ன உடனே காய்ச்சல்னா என்னென்ன இந்த நம்ம தான் படிச்சிருக்கோம்ல, அந்த இதெல்லாம் போட்டு ஒரு கஷாயமாக வச்சு எடுத்து கொடுத்துருவேன். நீங்கள் நீங்கள் ரொம்ப முட்டாள்தனமாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படிங்க, நீங்கள் மூணு நாளில் பாருங்கள் அது ரிசல்ட் அப்படிம்பேன். சரிண்ணா அதே மாதிரி. ஆனால் என் பையன் மட்டும் அதை கேட்கவே மாட்டான். இதில் இதில் இது இதெல்லாம் போங்க, உடனே கஷாயம் போட ஆரம்பிச்சிருங்க, ஒன்றும் வேண்டாம் அதெல்லாம் இன்னும் எனக்கு ஒன்றும் வேண்டாம். என் பொண்ணு நான் சொன்னால் அப்படியே கேட்பாள். சரி அவ அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படியே பண்ணி பண்ணி அவள் வந்து க்யூர் ஆகிடுவாள். அது மாதிரி எனக்கு எதுனாலும் நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், இந்த மெடிசன் எடுப்பேன் சரியாயிடும். அப்போ எதை அப்போ என்ன இருந்துச்சு, எனக்கு வெயிட்டு ஜாஸ்தியாக இருந்துச்சு, எயிட்டி நைன் இருந்தேன் ஃபஸ்ட்டு.
அப்போ இருக்க இருக்க வெயிட்டு கூடிக்கிட்டே போகிறோமே, ரொம்ப லேசினஸ்ஸாக ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆச்சு. ஓ, இது இருந்தால் நம்ம அப்புறம் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ அம்மா மாதிரி நாளைக்கு ஃப்யூச்சரில் முட்டி வலி வந்துடும், அவங்க கஷ்டப்படுறதெல்லாம் நம்மளும் கஷ்டப்பட வேண்டி வரும். அப்போ இப்போவிலேருந்தே நம்ம அதை கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நான் முடிவு பண்ணிவிட்டு நான் அப்போ என்னென்னு அப்போலேருந்தே கொஞ்சம் இயற்கை உணவு எடுக்கிறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டே இருப்பேன். எல்லாம் பண்ணுவேன். ஆனால் என்னால் மட்டும் சீக்கிரம் எந்திரிக்கவே முடியாது. அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் நே சூரிய உதயத்துக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் எந்திரிக்கணும்னா என்னால் அது மட்டும் செய்யவே முடியாது. எந்திரிப்பேன், ஒரு வாரம் எந்திரிப்பேன், பத்து நாள் எந்திரிப்பேன், அதுக்கு மேலே என்னால் எந்திரிக்க முடியாது. இந்த யோகாலையும் சொல்லுவாங்க, நேரத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு. ஆனால் அது அதை பண்ணுவேன், அப்புறம் விட்டுருவேன், மறுபடியும் வெயிட்டு கம்மியானது ஜாஸ்தி ஆயிரும். இந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. அப்படி இருந்துட்டு இருக்கப்போ தான் அப்புறம் என்ன பண்ணேன், திடீர்னு என் பையன் பார்த்தா எனக்கு ஒன்று திடீர்னு எனக்கு தலைவலிக்குது, உடம்பு சரியில்லை, சளி வந்துடுச்சு, சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னு வந்த நோயை விட அவன் பயந்த விதம் ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்போவே என்ன நம்மளை இதை சரி எனக்கு டாக்டரை கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை. ஆனால் அவன் இதில் அவ்வளோ நம்பிக்கை, அவன் டாக்டரை மட்டும்தான் நம்புவான், டாக்டர் டாக்டர் மெடிசின் தான். அப்போ என்ன பண்ண, சரி அவனோட திருப்திக்காக கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, சரி நீ என்ன விருப்பப்படி எங்கே போகணும்னு நினைக்கிறியோ நான் அங்கே வர்றேன், ஆனால் நீ ஃபைனலாக நீ ஒரு இடத்துக்கு வருவ, அதுதான் இயற்கையாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சரி சரின்னு சொல்லி போய் எல்லாம் போய் எல்லா டெஸ்ட் எடுத்து பார்த்தோம். பார்த்துட்டு ஒன்றும் இல்லைனாலும் கூட அவனுக்கு ஒரு அந்த பயத்துலேருந்து அவன் வெளியில் வரல, அந்த கான்ஃபிடென்ஸு இதாக இருக்கு. அப்போ எனக்கு என்ன நான் என்ன, நீ இங்கே வரணும் அப்படி இந்த இந்த ஐயாவோட வீடியோலாம் நல்லா பேசுகிறதெல்லாம் எடுத்து நான் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அப்போ அதுலேயும் சில வீடியோஸ் அவன் பார்த்துருக்கவே மாட்டான், பார்க்குறான் நான் வேறு நான் வாட்ச் பண்ணி பார்ப்பேன். அப்போ இது இது என்ன தான் பண்ணுறது, இதுக்கு முடிவு தான் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ, அப்போ இப்போ இந்த பயந்த டைம்லேயே கொண்டு போய் உட்கார வச்சா மட்டும்தான் இழுத்துட்டு போக முடியும்னு முடிவுக்கு நான் வந்தேன். அப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு இந்த மாதிரி போகணும்னு சொன்னால் கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து நான் முதல்ல நான் முடிவு பண்ணியாச்சேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, டைம் இல்லை, நவம்பரில் இருந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். ச ஐயாவோட ப்ரோக்ராம் இப்போ தான் வருது. சரி அப்புறம் என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு அந்த டைமுக்காக வெயிட் பண்ணேன். முதல்ல முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இன்றைக்கி ஏற்கனவே புக்கிங் ஆயாச்சு, புக் பண்ணியாச்சு, மூணாந்தேதி நம்ம போகிறோம், வர்றியான்னு கூட கேட்கல, போகிறோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அப்படியா ஒன்றுமே பதில் சொல்லலை. ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி, அதனால் சரி பதில் வரல, அப்போ உறுதியாக வந்துடும், ஏன்னா ஃபஸ்ட்டு போட்டதே அப்படி தான் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டு கடைசியாக எப்போவுமே அந்த டைமுக்கு அவன் மாற்றி பேசுவான் எதை எந்த ஒரு விஷயமே. அப்புறம் நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்களே, நீங்கள் போயிட்டு வந்து நீங்கள் உங்க உங்களுக்கு வெயிட் ரெடியூஸ் ஆகுதா என்னன்னு பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறம் நல்லாச்சுன்னா நான் அப்புறம் அடுத்து எதாக இருந்தாலும் போய்க்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை கண்டிப்பாக ரெண்டு பேரும் நான் போகிறதே உனக்காக மட்டும்தான், நீ கண்டிப்பாக நீ வந்தால் தான் நான் போவேன், இல்லாட்டி நீ மட்டும் போ, எனக்கு வரணும்னு கூட அவசியம் இல்லை. இல்லை இல்லைன்னு ரொம்ப கம்பல் பண்ணி நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு வந்து ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணோம். ஆனால் அந்த அப்போ அந்த தலைவலி வந்த டைமில் என்னென்னாச்சுன்னா, அப்போவே நான் சொல்லிட்டேன், இனிமேல் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஒன்லி இயற்கை உணவு தான் சாப்பிடணும். ஏன்னா வர்ற இங்கே டைம் கிடைக்கல. அப்போ என்னன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வேஸ்ட்டாக இருக்கப்போ இந்த ஒரு மாதமாகவும் நீ இயற்கை உணவு தான் சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பையனுக்கு கொடுத்துட்டு பையன் என்ன சாப்பிட்றானோ அதை மட்டும் தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ தான் அதனுடைய மாற்றங்கள் தெரியும், அவன் அந்த இது நம்ம உணர முடியும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது மாதிரி பண்ணிவிட்டு அவன் என்கிட்டேருந்து என்ன ரிசல்ட் வருது இதை பற்றி அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் அந்த பார்த்தா இந்த அந்த ஒரு வாரம் ரெண்டு நேரம் ஃப்ரூட்ஸு, ஒரு நேரம் சிறுதானிய உணவு தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவ்வளோ உடம்பே லேசாயிடுச்சு பாருங்க. அவ்வளோ காற்று மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஃபீலிங், ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. பல நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் டாங்கன்னு யாருமே சொல்லாமல் நான் எழுந்திரிச்சிடுறேன், அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. அதே மாதிரி பையன் பார்த்தீங்கன்னா அந்த உணவு அவன் நாற்பத்தெட்டு நா நாற்பது நாளைக்கு பக்கமே இருக்கும், அவ்வளோ நாள் அந்த உணவே தான் எடுத்துகிட்டு இருக்கான். நான் ஒரே வாரம் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுக்கே மூணு கிலோ கம்மியாயிருக்கு. கம்மியானவனே அப்போ அப்போ ஐயா சொல்கிறபடி அங்கே போனோம்னா நம்ம எவ்வளோ தூரம் கம்மி பண்ண முடியும். அது மாதிரி அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இயற்கை உணவை நம்ம இங்கே வந்தால் தான் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு நம்ம கற்றுக்க முடியும். அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம ஃபேமிலிக்கே நாளைக்கு கொடுக்க முடியும், இப்போ பக்கத்தில் இருக்க முடியும். அதை விட என் கஸ்டமருக்கு நான் நிறைய பேருக்கு சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஒவ்வொரு வேதனையோடு வர்றதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த மெடிசின்லாம் அவங்களுக்கு தேவையில்லையே, நீங்கள் இயற்கையாக அந்த உணவு எடுத்து நல்லா ஹாப்பியாக வாழுங்கன்னு நம்ம நிறைய அட்வைஸ் பண்ணலாமே. அப்போ அந்த ரெண்டே ரீசனுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு அது அந்த அது எனக்கு ரொம்ப பிடிச்சி. ஏன்னா இது நாலு பேருக்கு போய் சேரணும் கண்டிப்பாக. ஆனால் நம்ம நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் அதெல்லாம் சொல்ல முடியும். அதுக்காகவே நம்ம உணரணும் அப்படின்னு. இப்போ நிச்சயமாக இன்னும் அந்த நாற்பத்தெட்டு நாளில் ஐயா சொன்ன மாதிரி பத்து கிலோ என்ன பத்து கிலோ கண்டிப்பாக கம்மி பண்ணிடுவோம். அதில் எனக்கு உறுதியாக நம்பிக்கை இருக்குது. அதனால் வணக்கம், நன்றிங்க சார். அதை விட இந்த இந்த முக்கியமான விஷயத்தை சென்னியன் சென்னியப்பன் சாரு சொல்லவே முடியாது. அவ்வளோ என்ன ஆக்டிவாக இவ்வளோ தூரம் கூட எப்போவுமே சிரி சிரிச்சு சிரிச்சுக்கிட்டு சுறுசுறுப்பாக அவ் அந்த சூப்புலாம் சான்ஸே இல்லைங்க. தக் தக்காளி ஜூஸும் சரி, அந்த மணத்தக்காளி ஜூஸும் சரி, சொல்லவே முடியாது. அவ்வளோ அருமையாக பண்ணி எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்தி மனசில் இடம் பிடிச்சிட்டிங்க. அதை விட கோபி இந்த சரவணன் சார் ஐயாவுக்கு அதை விட ரொம்ப பெரிய பெரிய நன்றின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து கிளாஸ் எடுத்தாங்க, அவ்வளோ அருமையாக எடுத்தாங்க. அத்தனை பேருக்கும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, நிறைய ஹாப்பியாகவும் கூட ஆயிட்டாங்க. அவ்வளோ நல்லா ஐயா ஐயா இல்லையே எப்படி நம்ம இந்த ஒன் டேயே எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஆனால் அது தெரியாமல் அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் அவங்க வேறு ஆங்கிளில் வேறு ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களை அவங்க எடுத்து சொல்கிற விதம் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு நல்ல நேரத்தில் வந்திருக்கோங்கிற மனநிறைவை கொடுத்தது. அதே மாதிரி இந்த இயற்கை உணவு சாப்பிட்றதுனால உடல் மட்டும் ஆரோக்கியம் இல்லை, மனசும் ஆரோக்கியமாக இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக சிந்தனை அதிகமாக தூண்டப்படுது. அதனால எல்லாருமே அதை நல்லா எல்லாரும் ஃபாலோ, நம்ம இங்கே வந்திருக்க எல்லாரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவோம். அதில் எந்த நல்ல ஐயாவும் விட போகிறதில்ல, நமக்கு நல்லாவே செய்வோங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தான் நம்ம இங்கே எல்லோரும் வந்திருக்கோம். ஆனால் அதே இது இதை இதை கேட்குற இதே மாதிரி நம்ம போய் பக்கத்து வீட்டில் நம்மளை பார்த்து இந்த இது பண்ணுற இன்னும் நிறைய பேர் வரணும், வந்து இது நல்லா பயனடையணும்னு சொல்லி நான் வாழ்த்துறேன். உங்களுக்கு நன்றிங்க ஐயா. சொல்கிறேன்.
நிகழ்ச்சி வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் தெரிஞ்சிட்டேன். அவர் வந்து இந்த சொல்கிற விதத்தை விட அவர் திட்டுறாரு பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபாலோ பண்ண பண்ணுங்க, இல்லாட்டி விட்டுட்டு போங்க, உங்கள் இஷ்டம், எனக்கு என்ன வந்தது, உங்கள் உடம்பு அப்படின்னு சொல்கிறாரு இல்லைங்க. அப்போ இதுலேருந்து அவர் எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறாருங்கிறது அது தெரிஞ்சுட்டு தான் நான் நைட்டு ஃபோன் எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்குவேன். திடீர்னு தூக்கம் வரலைன்னா ஒரு மணிக்கெல்லாம் எடுத்து போட்டு பார்த்துட்டு இருப்பேன். அதில் வெயின் வெரிகோஸு இந்த சொரியாசிஸ் பற்றி அவர் சொன்னது உடனே எனக்கு ரொம்ப அது பிடிச்சது. என் ஃப்ரெண்டுக்கு அது இருக்குது. அதனால் உடனே என்ன பண்ணேன், ஃபோன் பண்ணி, ஏய் ஏய் நான் அவள் என்னமோ நினச்சிட்டு அந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணி, என்ன நான் என்னாச்சு உனக்கு ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறியே அப்படின்னா, ஐயோ நான் மறந்துட்டேன் நைட்டுங்கிறது, இந்த மாதிரி வே வெரி சொரியாசிஸ்க்கு போட்டிருக்கிறாரு, நீ பாரு ரொம்ப நல்லா இருக்குது, உனக்கு இது செஞ்சின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டு உனக்கு ரொம்ப பயன் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவள் வேப்பிலை குளியல், குப்பைமேனிக்கு தலை குளியல் எல்லாமே நான் சொல்லி குளிக்கிச்சிட்ருக்கேன். நானும் ஒரு மாதமாக இவர் சொன்ன ஒரு இதுதான் ஃபாலோ பண்ணி, ஃபுட்டும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறேன், குளியலும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறேன். இந்த மாதிரி மார்கழி மாதமானால் எனக்கு கையெல்லாம் ஒரே வெடிப்பு வந்துருங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாம் மினு மினுன்னு நல்லா இருக்குது. எல்லோரும் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நல்லா இருக்கிற, என்ன இது விஷயம் அப்படின்னாங்க. நான் தென்றல் இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன், நீங்களும் எல்லோரும் வாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. அதை விட கோபி சரவணன் சார் ரொம்ப நல்லா கிளாஸ் எடுத்தார் நேற்று, அவருக்கு ரொம்ப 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 நன்றிங்க. அது அதே மாதிரி இவர் எந்நேரம் சிரிச்சுட்டு இருக்கிற சென்னியப்பன் சார், அவங்க குரூப் எல்லாத்துக்குமே நன்றி. அதனால் எங்கள் மகளிர் சார்பாக ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு சென்னியப்பன் சாருக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேங்க.